கன்னியாகுமரி எல்லை.
கிடத்தா போதும்.
ஏதோ என்னுடைய அருள் சக்தியையும் புகழையும் நீ காண்பதற்காக எத்தனை நாள் காத்திருந்தாய்.
அப்படிங்களா?
உண்மையா? என்னுடைய விளம்பரத்தை பார்த்து கருசாமியிடம் போய் நம்ம கோரிக்கையை நிறைவேற்ற வைக்கணும், செயல்படுத்தணும் என்பது உன்னுடைய எண்ணம். இப்ப உன்னுடைய மகனுடைய உடல்நிலை பங்கமும் சிந்தனைக்கு வழிவகுக்கணும், அதை மாற்றி அமைக்க முடியுமா என்பது உன்னுடைய கேள்வி. நான் உன்னுடைய கட்டுமலைக்கு போனேன், சரியா? போற வழியில என்ன போல ஒரு காவல் தெய்வம் ஒண்ணு அந்த எல்லையில பிரசி பெற்றதாக இருக்கும், இருக்கா? அதே போல அந்த எல்லையில இரண்டாவது வீதி தாண்டி மூன்றாவது வீதியில மாதா கோவில் ஒண்ணு இருக்கும். இப்ப உன்னுடைய மகனுக்கு இடைவெளி காலமாக வருட கணக்குகளாக நடக்க முடியாமையே செயலிழக்காமையே ஒரு கால் செயலிழந்தது போல தன்மையும் செயலும் உண்டாயிருக்குது. அது மறுபடியும் பெரிய பாதிப்பை உண்டாக்கி மறுபடியும் இன்னொரு கால பாதிக்குமோ என்ற கவலை ஏக்கமும் உள்ளத்துல. மருத்துவரை போய் அணுகுனியா? நான் எப்படி இருக்கிறானோ அதே ரூபத்துல வந்து என்னை காண்பதற்கு வாடா என்று தட்டி எழுப்பினேன். வெற்றிவேல் முருகனுக்கு, செந்தூர் நாதனுக்கு,
அரோகரா. அரோகரா.
18ஆம் மனிதனுக்கு
அரோகரா.
சரி, அப்படியே ஆகட்டும். ஏதோ அது இருக்கும் இடத்துல அரை பர்லாங்கு தூரத்துல ஒரு மரத்துக்கு அடியில வேலுண்டு ஒரு முனியப்பன் சொல்லி ஒரு ஆலயம் ஒண்ணு இருக்குதான்.
இது அப்புறம்லாம் பக்கத்துல இருக்குது முனியப்பன் சாமி வச்சிருக்கீங்களா? போய் பாருங்க.
மரத்துக்கு அடியில முன்னாடி வேலு அருவாளம் வீட்டு இருக்கும், புரியுதா? அந்த தெய்வத்தை போய் அணுகி அவனிடம் ஒரு எலுமிச்சங்கனியை வைத்து கும்பிட்டு அந்த கனியை எடுத்துக்கிட்டு வந்து உன்னுடைய மகனை ரெண்டா அரிஞ்சு பாதியை தேய்ச்சி குளிக்க சொல்லணும், பாதியை புழுந்து சாப்பிட சொல்லு, சரியா? இந்த மூன்று கனியில ஒரு கனியை வீட்டுல நிலவால முன்பதில கட்டிடலாம். இன்னொரு கனியை அதே போல ரெண்டா அரிஞ்சு பாதியை தேய்ச்சி குளிக்கணும், பாதியை புழுந்திய விபூதியை தண்ணியில போட்டு 15 நாளைக்கு தொடர்ந்து குடிக்கணும், புரியுதா?